உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் பதினேழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். திரையோதசி திதி இன்னைக்கு காலை நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்துக்கு தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். சித்திரை நட்சத்திரம் இன்னைக்கு காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். பிரீதி யோகம் இன்று காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஆயுஷ்மான் யோகம் தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலம் காலை பத்து மணி ஐம்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்று மணி பதினாறு நிமிடம் வரை. பின்னர் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை வர்ஜியம். இன்று பதினொன்று மணி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும் பிரம்மா முகூர்த்தம். காலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை அபிஜித் முகூர்த்தம். மதியம் பதினொன்று ஐம்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி வரை அமிர்த காலம். இரவு ஒன்பது ஐம்பத்து ஒன்று மணி முதல் பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை. இன்று முத்கர் ஆனந்தாதி யோகம் காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்து ஆறு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம். சந்திர உதயம் காலை நான்கு மணி மூன்று நிமிடம். சந்திர அஸ்தமனம் மதியம் மூன்று மணி நாற்பத்து மூன்று நிமிடம். சூரியன் இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மூன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடம் பி எம் வரை கன்னி ராசியில், அதன் பிறகு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பதினேழாம் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய நாள் உற்சாகத்தையும் சிரிப்பையும் கலந்த ஒரு இனிய சூழலை உருவாக்கும். வீட்டாரோடு நேரிலோ தொலைபேசியிலோ பேசித் தொடர்பில் இருக்க வாய்ப்புகள் கூடும். இது மனதில் ஒரு இலகுவான உணர்வை ஏற்படுத்தும். சமூகமாக வெளிப்பட வேண்டிய நிகழ்ச்சிகள் நெருங்கிக் கொண்டிருப்பதால் உங்கள் ஒத்துழைப்பு திறன்கள் மற்றும் நடப்பை மேம்படுத்திக் கொள்ள இந்த நேரம் சிறப்பானதாக தெரிகிறது. நடுவில் சிறு சிறு தடங்கல்கள் தோன்றினாலும் அவை இயல்பாகவே சமநிலையில் திருந்திவிடும். ஆகவே ஒரு பொண்ணு நேரத்தை பகிர்ந்து உணவருந்துவதோ, இளையோரின் எண்ணங்களையும் கவலைகளையும் கேட்டறிவதோ போன்ற குடும்ப நெருக்கத்தை வளர்க்கும் செயல்களில் மனதை செலுத்துங்கள்.
பண விஷயங்களில் சிக்கனமும் சீர்தூக்கமும் முக்கியம். தேவையற்ற செலவுகளை விட்டுவிடுவது நல்லது. இன்று மனநிலை சற்று சீற்றமாக மாறக்கூடும் என்பதால் பேசும் சொற்களை கவனித்துக் கொண்டு கவனத்தை மீண்டும் மீண்டும் உங்கள் பணி மற்றும் முன்னேற்றத்துக்கு திருப்புவது அவசியம். அன்புக்குரியவர்களை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் அதிகரித்தாலும் உங்களை முன்னேற்றும் உண்மையான சக்தி உங்கள் செயல்களும் உழைப்பும் தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகள் அல்ல. உங்கள் முயற்சிகளே நாளின் இறுதியில் உங்களை வலுவாக நிறுத்தும். இன்னைக்கு திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு உடல் நலத்தில் தெளிவான முன்னேற்றமும் பண நிலைமையில் நம்பிக்கையை அதிகரிக்கும் மாற்றங்களும் உருவாகும் நாள். உதவி தேடும் நண்பர்களுக்கு செய்யும் சிறிய ஆதரவும் உங்கள் உள்ளத்தை நிர்மமாக்கி மன நிறைவையும் ஒரு வகை ஆனந்தத்தையும் வழங்கும். குழந்தைகள் தொடர்பான இனிய தகவல்கள் வீட்டு அழுத்தத்தை லேசாக்கி குடும்பத்தில் ஒரு அமைதியான சிரிப்புகள் நிறைந்த சூழலை உருவாக்கும். மாலை நேரத்தில் பெரியவர்களின் அறிவுரைகள் உங்கள் தீர்மானங்களை வலுப்படுத்தி எதிர்கால நடைமுறைகளுக்கு ஆழமான தெளிவை கொடுக்கும். வீட்டில் ஏதாவது புனித நிகழ்ச்சி அல்லது கொண்டாட்டம் நடைபெற வாய்ப்பு இருப்பதால் பணச் செலவில் கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்கள் புதிய வாய்ப்புகளை காணக்கூடிய ஒரு சாதகமான தினம் இது. வேலை பகுதியில் சில நேரங்களில் விருப்பப்படி செயல்படும் பொழுது சிறிய தவறுகள் நடக்கக்கூடும். ஆனால் தொழில் அல்லது வணிக முயற்சிகளில் நீங்கள் நிலையாக உயர்ந்து கொண்டே போகும் சக்தி இன்று உங்களோடு இருக்கும். உழைப்பின் பலன் தாமதித்தாலும் தவறாமல் உங்களை வந்து சேரும். இன்னைக்கு உங்கள் சுற்றத்தை பெரிதாக்கும் விதத்தில் புதிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் உருவாகி பல துறைகளில் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட தூண்டப்படுவீர்கள். இதன் நடுவில் மன அமைதியை காக்க சிறிது நேரம் உங்களுக்காக ஒதுக்கி தனிமையிலோ இயற்கையின் அமைதியிலோ சில நிமிடங்கள் செலவிடுவது பெரும் நன்மையை தரும். பணம் தொடர்பான முடிவுகளை சரி செய்ய இது மிகுந்த ஆதரவு தரும் நாள். மேலும் நீண்ட நாளாக காத்திருந்த ஒரு தொகை மீண்டும் உங்கள் கைகளுக்கு திரும்பி வரக்கூடும். உங்கள் விவேகம் மற்றும் தெளிவான புரிதல் காரணமாக குடும்பத்தில் நீண்ட நாள் தீர்க்கப்படாமல் இருந்த ஒரு சிக்கலை எளிதாக சமாளிக்க முடியும். இதனால் வாழ்க்கை குறித்து உங்க பார்வை மேலும் நம்பிக்கையுடனும் நேர்மறையாகவும் மாறும். நாள் முழுவதும் கொண்டாட்டம் மற்றும் சமூக இணைப்புகள் நிறைந்து வீட்டில் ஒரு சிறிய விழாவோ அல்லது சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளோ நடைபெறக்கூடும். இதில் வீட்டின் மூத்தவர்கள் கலந்து கொள்வது நிகழ்வுகளுக்கு ஒரு புனித தன்மையையும் இனிமையையும் சேர்த்துக் கொள்வார்கள்.
குழந்தைகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பை பெறுவர். மேலும் குடும்பத்தின் முக்கியஸ்தர்கள் மரியாதையும் ஆதரவையும் அனுபவிப்பார்கள். நிதி முடிவுகளில் பரஸ்பர புரிதலுடன் செயல்படுவது அதிக பயனளிக்கும். மேலும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் செலவிட்ட நேரம் நினைவில் நிற்கும் இனிய தருணங்களாக மாறும். இன்று உங்கள் இல்லம் சிரிப்பும் ஒளியுமான ஒரு இனிய சூழலால் நிரம்பி குடும்ப உறவுகளில் நெருக்கத்தையும் பரஸ்பர பாசத்தையும் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் ஆதரித்து முன்னேறுவதற்கான அழகான வாய்ப்பாகவும் இந்த நாள் அமையும். பணியில் கூட்டாக செயல்படும் முயற்சிகள் சிறந்த பலனை தரும். அது நிர்வாக திட்டங்களில் முன்முயற்சி காட்டுவதாக இருந்தாலும், தொழில்நுட்ப குழுவில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதாக இருந்தாலும், கல்வி மற்றும் கலைத்துறைகளில் குழுவின் படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, தனியாக பணியாற்றுபவர்களுக்கு கூட எதிர்பாராத விதமாக ஒரு சக பணியாளர் உதவி செய்யக்கூடும். இது உங்களுக்கு திருப்தியையும் வெற்றியையும் அளிக்கும். இன்றைய நாள் இணைந்த சிந்தனை மற்றும் ஒத்துழைப்பு உங்கள் தொழிலிலும் தனிப்பட்ட வளர்ச்சியிலும் நல்ல மாற்றங்களை உருவாக்கும். இருப்பினும் சிறிய தவறான புரிதல் கூட நெருக்கமான உறவுகளில் சின்ன சின்ன சிக்கல்களை உருவாக்கக்கூடும் என்பதால், எதை பேசுகிறீர்கள் என்பதை தெளிவாகவும், எதை நம்புகிறீர்கள் என்பதை முன்பே சிந்தித்தும் செயல்படுங்கள். தேவையில்லாத அவசரமும் மன அழுத்தமும் இன்றைக்கு உங்களை சோர்வடையச் செய்யக்கூடும். எனவே சீரான மனநிலையை பேணி ஒவ்வொரு முடிவையும் அமைதியாக அணுகுவது மிக பயன்படும். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு புதுமையான ஒளி பரவுகிறது. வீட்டின் அமைதியான சூழல் உங்கள் மனதை இலகுவாக்கி, குடும்பத்தின் ஆதரவு உங்கள் உறவுக்கு மேலும் நம்பிக்கையை சேர்க்கும். வாழ்க்கை துணையுடன் பகிரும் பாசமும் புரிதலும் ஆழம் பெற்று இருவருக்கும் இடையே உள்ள நெருக்கம் இன்னும் திடப்படையாகும். இன்று உங்களை தானே புதிதாக அறிமுகப்படுத்திக் கொள்ளும் நாளாக கொள்ளலாம். பழைய பாணி உடை அணிவதோ, முற்றிலும் வேறுபட்ட சுவையை கொண்ட உணவை முயற்சிப்பதோ, அல்லது திடீரென ஒரு சாலை பயணத்தை தொடங்குவதோ உங்கள் நாளில் புத்துணர்ச்சியை கூட்டும். உங்கள் விருப்பங்களில் நிலைத்திருக்கவும், பிறர் கருத்துக்களில் தேவையில்லாமல் அடிபணிய வேண்டாம். சில குடும்பக் கடினங்கள் காதல் பயணத்தில் சிறு தடங்கல்களை உருவாக்கினாலும், உங்கள் படைப்பாற்றல் மற்றும் மனசார்ந்த அணுகுமுறை உறவில் இனிமையை மீண்டும் கொண்டு வரும். உடன்பிறப்புகள் இன்று உங்கள் நாளில் வேடிக்கையையும் உற்சாகத்தையும் சேர்ப்பார்கள். நீங்கள் நேசிப்பவர்களுக்கு அருகில் இருக்க எந்த முயற்சியையும் செய்ய தயார் இருப்பீர்கள். மேலும் உங்கள் துணை உங்கள் அன்பையும் உணர்வுகளையும் ஆழமாக உணர்வதால் சில மறக்க முடியாத ரொமான்ஸ் தருணங்கள் மலரும். இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிகவும் சீரியஸாக அணுகி எதை செய்ய வேண்டும், எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதில் தெளிவாக கவனம் செலுத்துவீர்கள். இதே நேரத்தில் உங்கள் துணைக்கு மனச்சேர்க்கையும் அன்பும் காட்டுவதற்கு இது ஒரு அழகான தருணமாக இருக்கும். ஏனெனில் உண்மையான காதல் கிடைப்பது அனைவருக்கும் கிடைக்காத அரிய வரம். தொழில்முறை முயற்சிகளை பொறுத்தவரை உங்கள் முன்னுரிமைகள் தெளிவாக அமைந்துள்ளதால பணியில் வரும் சவால்கள் அனைத்தையும் முழுமையான தயாரிப்புடன் எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பீர்கள்.
எந்த பெரிய முடிவையும் எடுப்பதற்கு முன் நம்பிக்கைக்கு உரிய ஒருவரின் கருத்தை கேட்பது உங்களுக்கு பாதுகாப்பையும் தெளிவையும் தரும். இன்னுக்கு பணம், மதிப்புள்ள சொத்துக்கள், முக்கிய முதலீடுகள் போன்றவற்றில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். ஏனெனில் கிரக நிலைமைகள் சிறிய நஷ்டங்களை உணர்த்தும். தொழிலில் திடீரென சில தடங்கல்கள் தோன்றினாலும் உங்கள் விவேகமும் நடைமுறையான அணுகுமுறையும் அனைத்தையும் சமநிலையில் கொண்டு வரும். பணியிட பொறுப்புகளிலும் குழு மேலாண்மையிலும் உங்கள் கவனம் மிக முக்கியம். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் நடந்தால் உங்கள் பார்வை விரிவடைந்து முன்னேற்றம் இயல்பாகவே நடைபெறும். சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் நிதானம், தெளிவு, அமைதி இந்த மூணும் இருந்தால் எந்த சவாலும் உங்களை குலைக்க முடியாது. இன்றைக்கு உங்கள் உடல் மற்றும் மனநிலையை கவனமாக பராமரிக்க வேண்டிய அவசியம் அதிகமாக தெரிகிறது. சிறிய கவனக்குறைவே கூட மன அழுத்தத்தையும் உடல் சோர்வையும் அதிகரிக்கச் செய்யக்கூடும். எனவே ஒவ்வொரு முடிவையும் அமைதியாக அணுகி தேவையற்ற வாதப் போட்டிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. காலை நேரத்தில் செய்யப்படும் மெதுவான ஓட்டமோ, யோகாவோ, சுவாச பயிற்சிகளோ உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து நாளை புத்துணர்ச்சியுடன் தொடங்க உதவும். உடலில் திடீரென வரும் ஓரளவு வீக்கம் அல்லது இதயம் தொடர்பான லேசான அறிகுறிகளை புறக்கணிக்காமல் கவனத்தில் கொள்ளுங்கள். உணர்ச்சிகள் இன்று சற்றே சீக்கிரம் தூண்டப்படக்கூடியதால் இயற்கை வைத்திய முறைகள் மற்றும் சீரான உணவு பழக்க வழக்கங்கள் சிறுநீரக மற்றும் முழு உடல் ஆரோக்கியத்துக்கு பெரிதும் பயன்படும். உங்கள் சுவாச முறையையும் நாள் முழுவதும் எடுக்கும் முயற்சிகளையும் கவனித்து உடல் உழைப்பும் ஓய்வும் சமநிலையில் இருக்கும் வகையில் செயல்பட்டால் தொற்று அல்லது சிறிய காயங்களிலிருந்து தப்பித்து ஆரோக்கியத்தை நிலை வைத்துக் கொள்ள முடியும். இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான பொருளாதார மற்றும் வீடு தொடர்பான முடிவுகளை காலை முதல் மதியம் வரை எடுக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? சந்திரன் மதியம் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை கன்னியில் இருக்கிறாரு. இது பகுப்பாய்வு, திட்டமிடல் மற்றும் எச்சரிக்கையை அதிகரிக்கிறது. திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன். அதனால் மனம் நிலையாக இருக்கும் மற்றும் பொருளாதார முடிவுகள் அதிக தெளிவுடன் எடுக்கப்படுகின்றன. இன்னைக்கு எடுக்கப்படும் நிதி முடிவுகள் நீண்ட காலத்துக்கு நிலைத்தன்மையை தருகின்றன. இரண்டு, எந்த விதமான உரையாடல், சந்திப்பு அல்லது கூட்டாண்மை தொடர்பான வேலைகளை மாலைக்கு பிறகு செய்யவும். ஏன் செய்ய வேண்டும்? மாலை மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடத்துக்கு பிறகு சந்திரன் துலாம் ராசிக்குள் நுழைகிறாரு. இது நல்லிணக்கம், ஒத்துழைப்பு மற்றும் உரையாடலை பலப்படுத்துகிறது. நீங்கள் வாடிக்கையாளர்களோட பேசுறீங்க அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை பற்றி பரிசீலிக்கிறீர்கள் இந்த நேரம் குறிப்பா நன்மை பயக்கும். மூன்றாவது, மாலையில் நிதி திட்டம் அல்லது எதிர்கால உத்திகளை உருவாக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? ஆயுஷ்மான் யோகம் நாள் முழுவதும் உள்ளது.
இது நீண்டகால வளர்ச்சியை அளிக்கிறது. இரவு அமிர்த காலம் ஒன்பது மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் பதினொன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் மனத்தெளிவையும் சுப பலன்களையும் தருகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்பட்ட நிதி திட்டம் எதிர்காலத்தில் வெற்றிக்கான வழியை திறக்கிறது. நான்காவது, உடல் நலம், மனம் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்தும் செயல்களை செய்யுங்கள். ஏன் செய்ய வேண்டும்? திங்கட்கிழமை அமைதி, நீர் தத்துவம் மற்றும் மன சமநிலையுடன் தொடர்புடையது. இன்று உங்களை அமைதிப்படுத்த, தியானம் செய்ய அல்லது மனதை மையப்படுத்தும் செயல்களை செய்வது முடிவு எடுக்கும் திறன் மற்றும் செயல்திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. இது நிதி வேலைகளிலும் நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஐந்து. காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது தொடக்கத்தையோ செய்யாதீர்கள். ஐந்தாவது ஏன் செய்யக்கூடாது? இது ராகு காலம். இது குழப்பம், தவறான முடிவுகள் மற்றும் பரிவர்த்தனைகளில் தடைகளை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் அல்லது முதலீடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை தராது அல்லது தடைகளில் சிக்கிக் கொள்ளலாம். ஆறு. மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்று மணி பதினாறு நிமிடம் வரை மற்றும் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை புதிய வேலையை தொடங்க வேண்டாம். ஏன் செய்யக்கூடாது? இது துர்முகூர்த்தம். இது எந்த ஒரு தொடக்கத்திலும் நிச்சயமற்ற தன்மை, தாமதங்கள் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. குறிப்பாக நிதி தொடக்கங்கள் இந்த நேரத்தில் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. ஏழு. உணர்ச்சிகளின் அடிப்படையில் செலவு செய்யாதீர்கள் அல்லது முடிவுகளை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? திரையோதசி திதியில் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் போக்கு உள்ளது. மேலும் மதிய நேர குளிகை காலம் ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை மன சமநிலையின்மை மற்றும் உடனடியாக முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தேவையற்ற செலவு பின்னர் சுமையாக மாறக்கூடும். எட்டு. இன்னும் யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்காதீர்கள் அல்லது பெரிய ஆபத்தை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? சுவாதி நட்சத்திரம். இது நாளின் பெரும்பகுதியில் செயலில் உள்ளது. காற்றைப் போல மாறும் ஆற்றலை கொண்டு வருகிறது. இது லாபத்தையும் கொடுக்கலாம், ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். இன்று அவசரப்பட்டு நம்பிக்கை வைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே கடன் மற்றும் அதிக ஆபத்துள்ள நடவடிக்கைகளை தவிர்க்கவும். இன்று பதினேழு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நிதி ரீதியாக நாள் சமநிலையுடனும் திட்டமிட்ட முறையிலும் லாபகரமாக இருக்கலாம். காலையில் சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வது, கணக்குகளை சரிபார்ப்பது, ஆவணங்கள், வரி அல்லது வணிகம் தொடர்பான கோப்புகளை முடிப்பது அதிக நன்மை பயக்கும். அதே நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் மற்றும் மத்திய நேர அசுப நேரங்களில் எந்த விதமான கட்டணம், பரிவர்த்தனை அல்லது புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும்.
ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு பிறகு ஆயுஷ்மான் யோகம் நீண்ட கால முதலீடுகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். எனவே ஈண்டு செய்யப்படும் முதலீடு மெதுவாக நிலையான லாபத்தை தரக்கூடும். இருப்பினும் சந்திரன் ராசியை மாற்றுவதால் குறுகிய கால வர்த்தகத்தை தவிர்ப்பது நல்லது. மதியம் மூணு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு சந்திரன் துலாம் ராசியில் பிரவேசிப்பாரு. இது கூட்டாண்மை, பேச்சுவார்த்தை, வாடிக்கையாளர் சந்திப்புகள் மற்றும் வணிக வளர்ச்சி தொடர்பான நடவடிக்கைகளை மாலை நேரங்களில் அதிக வெற்றிகரமாக மாற்றும். குறிப்பாக மதியம் ஆடம்பர அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் திரையோதசி திதி மற்றும் மம் மதிய நேர அசுப யோகங்கள் திடீர் செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கும், அறிக்கைகளை மேம்படுத்துவதற்கும், வேலை தொடர்பான தெளிவை அதிகரிப்பதற்கும் உகந்தது. அதே சமயம் வணிகர்களுக்கு மாலைக்கு பிறகு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான முடிவுகள், நெட்வொர்க்கிங் வெற்றி மற்றும் சந்தைப்படுத்தல் அல்லது விளம்பர நடவடிக்கைகளில் முன்னேற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கடன் தொடர்பான விஷயங்களில் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆனால் பழைய கடனை திட்டமிடுவது சரியாக இருக்கும். இரவு அமிர்த காலம் ஒன்பது மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் பதினொன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கும், ஆன்லைன் வேலை செய்வதற்கும், நிதி உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் உகந்தது. ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் காலை பகுப்பாய்வு, மதியம் கட்டுப்பாடு மற்றும் மாலை விரிவாக்கத்தை குறிக்கிறது. மேலும் சரியான நேரத்துடன் எடுக்கப்பட்ட முடிவுகள் செல்வ வளர்ச்சிக்கான சிறிய ஆனால் பயனுள்ள முடிவுகளை தரும்.